சர்க்குருவே சரணம். வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, ஃபர்ஸ்ட் டைமா 38 இன்ச்சு மார்பு சுற்றளவு, அதாவது டேப் மெஷர்மெண்ட் எடுத்து 9.5 இன்ச்சு கழுத்து உயரம் வச்சு, ஸோ 31 இன்ச்சு இடுப்பு சுற்றளவு உள்ளவங்களுக்கு ஸோ எப்படி முதல் முறையில் ஒரு பிளவுஸ் வந்து வெட்டுனா, அதாவது வந்து கச்சிதமாக வந்து அவங்களுக்கு வந்து அமையும் அப்படிங்கிறத தான் இன்னைக்கு நம்ம வீடியோல வந்து பார்க்க போறோம். ஸோ இந்த கஸ்டமரை வந்து இது வரைக்கும் வந்து அவங்க பிளவுஸே போட்டதில்லை, இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து பிளவுஸ் போடுறதா சொன்னாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பிளவுஸ் வந்து ரொம்பவே சூப்பராக வந்து இந்த கட்டிங் வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ என்னதான் வந்து அளவுகள் வித்தியாசமாக இருந்தாலும் மார்பு சுற்றளவு வந்து 38, இடுப்பு சுற்றளவு வெறும் 31 தான். ஸோ கை நீளம் 10 இன்ச்சு. ஸோ இந்த மாதிரி வந்து elbow sleeves and first time வச்சு ப்ளவுஸ் போடுறாங்க. கழுத்து உயரம், பின் கழுத்தோட உயரம் வந்து பார்த்தீங்கன்னா 9.5 இன்ச், முன் கழுத்தோட உயரம் வந்து பார்த்தீங்கன்னா 6.5 இன்ச். ஸோ எப்படி இதெல்லாம் உள்ள ஒரு பிளவுஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷோல்டர் அளவு, கழுத்து அளவு, ஸோ எந்த மாதிரி வச்சா ரொம்பவே பர்ஃபெக்டா ரொம்பவே கிளியரா அவங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நம்ம பிளவுஸ் கட்டிங் வீடியோவை பார்க்க போறோம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது stitch Master Tamil, நான் உங்கள் நண்பன் MSR. வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம். வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, இன்னைக்கு நம்ம வீடியோல 38 சைஸ் டேப் மெஷர்மெண்ட்ல முதன் முதல்ல ஒரு சகோதரிக்கு வந்து பிளவுஸ் வெட்டி தைச்சி கொடுத்துருக்கேன். ஸோ அந்த பிளவுஸ் வந்து சூப்பராக வந்து அவங்களுக்கு வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ அந்த பிளவுஸ் கட்டிங் வீடியோவை தான் இன்றைக்கி நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. ஸோ இதில் வந்து ரொம்பவே அம்சமான விஷயம் என்னென்னு அப்படின்னு சொல்லியிருந்தா, இவங்களுக்கு நான் அந்த ப்ளவுஸை வந்து வெட்டி தைச்சி கொடுக்கும்போது, ஸோ இவங்க வந்து ஃபாரினில் இருக்காங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து அவங்களோட மார்பு சுற்றளவு வெறும் 38, இடுப்பு சுற்றளவு வெறும் 31 அப்படின்னு சொல்லி அவங்களா டேப் மெஷர்மெண்ட் எடுத்து சொன்னாங்க. பட் மித்த உயரம், மித்த கை உயரம், கை லூஸ் எல்லாமே அவங்களே டேப் மெஷர்மெண்ட் எடுத்து கொடுத்தாங்க. நான் வந்து இந்த அளவு வந்து எடுக்கலை. ஸோ அப்படி அவங்க கொடுத்த அளவுக்கு பர்ஃபெக்டாக வந்து ப்ளவுஸ் நம்மளால் வந்து தைச்சு கொடுக்க முடியும் அப்படிங்கிறத இந்த ப்ளவுஸ் கட்டிங் மூலியமாக நான் வந்து நிரூபிச்சிருக்கேன். ஸோ இந்த வீடியோ பார்த்துருக்க நீங்களும் உங்களுக்கு வந்து தேவைப்படும் பட்சத்தில் இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ப்ளவுஸோட உயரம் 15 இன்ச்சு அவங்க கேட்டிருக்காங்க. ஸோ அதனால் வந்து 15.5 இன்ச், அரை இன்ச்சு வந்து மார்பு சுற்றளவுக்கு சேர்த்து, அதாவது வந்து ஷோல்டரில் வந்து பிடிமானத்துக்கு சேர்த்து வச்சுருக்கேன். ஸோ 38 இன்ச்சு அப்படிங்கும்போது இதோட மார்பு சுற்றளவுக்கு ரெடி அளவு 40 இன்ச்சு வர்ற மாதிரி வைக்கிறேன். ஸோ 40 ப்ளஸ் வந்து 1.5 இன்ச்சு உள்ள பிடிமானத்துக்கு. இப்போ ஷோல்டர் பகுதியிலையும் 40 ப்ளஸ் 1.5 இன்ச்சு. ஸோ இந்த மாதிரி ரொம்பவே வந்து கிரிட்டிக்கலாக இருக்கக்கூடிய பொசிஷன். நம்மளே அளவு எடுக்கலை, அளவு என்னங்கிறதே தெரியாது. பட் அவங்க சொன்ன அளவில் வந்து நம்ம ப்ளவுஸ் வந்து தைச்சி கொடுக்குறது வந்து ரொம்பவே ஒரு வியப்பை இருக்கக்கூடிய ஒரு விஷயம் கூட.
ஸோ இவங்களுக்கு கெஸ்ஸிங்காக தான் இந்த அளவுகளில் ஷோல்டர் அளவு கழுத்தளவுலாம் வைக்க போகிறேன். ஸோ நான் வச்சு சாதிச்சு காட்டினதை உங்களுக்கு வந்து சொல்லித்தர போகிறேன். தயவு செஞ்சு முழுமையாக இந்த வீடியோவை பாருங்கள், நீங்களும் வெற்றி பெறலாம். கழுத்து உயரம் 9.5 இன்ச் அவங்களுக்கு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஷோல்டர் அளவு வெறும் 6 இன்ச்சு மட்டுமே நான் வைக்கிறேன். மேலே 2.75 இன்ச் கழுத்தோட அகலம் வைக்கிறேன். கீழே 3 இன்ச் கழுத்தோட அகலம் வச்சுக்கலாம். ஏன்னா இவங்க ஹைட்டாக இருக்காங்க அப்படிங்கிறனால வந்து பார்த்திங்கன்னா கழுத்தோட அகலம் வந்து கொஞ்சம் அகலமாக இருந்தால் தான் பார்க்குறதுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். பட் நல்லாவும் இருந்தது கூட. ஸோ அதனால தான் இந்த அளவு வந்து உங்களுக்கு ரெக்கமெண்டேஷன் பண்ணுறேன். ஆம்கோல் சுற்றளவு 6 இன்ச்சு வந்து இவங்களுக்கு போதும். தேவைப்பட்டால் கை வெட்டிட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம கரெக்ஷன் பண்ணிக்கலாம். இப்போ ஷோல்டரோட அளவு என்ன இருக்கோ அதே அளவு ஆம்கோல் முக்குக்கு நான் வைக்கிறேன். 1.5 இன்ச்சு நம்ம வந்து வழக்கமாக வைக்கக்கூடிய அளவு, அதாவது வந்து ஆம்கோலோட ரவுண்ட் ஷேப்புக்கு நம்ம எடுக்கக்கூடிய அளவு, அதை நான் அப்படியே வைக்கிறேன். இதில் முழுமையாக ரவுண்டு வந்து எடுத்துக்கலாம். இந்த ரவுண்ட் ஷேப். ஸோ இவங்க வந்து ஆம்கோல் அளவு சுற்றளவு சொல்லலை, எதுவுமே சொல்லலை, ஷோல்டர் அளவு எதுவுமே சொல்லலை. இது நம்ம வந்து கெஸ்ஸிங்கில் தான் வைக்கிறோம். பட் கெஸ்ஸிங்கில் வச்சாலும் அதில் வந்து நம்ம வந்து பாஸ் பண்ணியிருக்கோம், அளவு வந்து பர்ஃபெக்டாக அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறனால தான் இந்த வீடியோ உங்களுக்கு ரெக்கமெண்டேஷன் பண்ணுறேன். ஷோல்டர் அளவு 6 இன்ச்சு, ஸோ ஆம்கோல் அளவும் 6 இன்ச்சு தான் வச்சுருக்கேன். 1.5 இன்ச்சு வந்து பார்த்திங்கன்னா ஆம்கோலோட ரவுண்டு ஷேப்க்கு நான் வந்து ஸோ எப்போவுமே வைக்கக்கூடிய அந்த கணிசமான அளவை நான் வச்சுருக்கேன். ஸோ பிளவுஸ் கட்டிங் பண்ணும்போது ரொம்ப அவசரப்படாமல் நிறுத்தி நிதானமாக இந்த ரவுண்ட் ஷேப் வந்து எடுக்கணும். ஸோ அவங்க என்ன கேட்டிருந்தாங்கன்னா, எனக்கு வந்து ஆம்கோல் சைடில் வந்து லூஸ் வந்துடக்கூடாது, கழுத்து வந்து லூஸ் வந்துடக்கூடாதுன்னு சொல்லி என்கிட்ட வந்து வேண்டி கேட்டுக்கிட்டாங்க. ஸோ அதற்கேற்ற போல வந்து இந்த ப்ளவுஸை நான் வந்து வெட்டி தைச்சி கொடுத்துருக்கேன். ஸோ என்னதான் கழுத்து உயரம் அதிகமாக வச்சு போட்டாலும் இவங்களுக்கு வந்து ஒரு துளி கூட வந்து கழுத்து லூஸ் வரவே இல்லை. ஸோ பர்ஃபெக்டாக வந்து ப்ளவுஸ் வந்து அமைஞ்சிருக்கு. இப்போ இவங்களோட கை சுற்றளவு, கை நீளம் வந்து பார்த்திங்கன்னா 10லேருந்து அல்லது 10.5 இன்ச்சு வச்சுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக வந்து இவங்களுக்கு வந்து ஆம்கோல் சுற்றளவு எவ்வளோ வருது அப்படிங்கிறத பார்த்துடலாம். முனிக்கை சுற்றளவு எப்படி பார்த்தாலும் ஒரு 11.5 இன்ச்சு சொல்லியிருக்காங்க. 11.5 இன்ச்சு அப்படின்னு சொல்லும்போது கை உயரம் அட்லீஸ்ட் ஒரு 10.5 இன்ச்சாச்சும் வந்து நம்ம வந்து வைக்கணும். கெஸ்ஸிங் அளவு தான், பட் பர்ஃபெக்டான அளவு. கீழே வந்து கொஞ்சம் போல் ஜாயிண்ட் வர்ற மாதிரி தான் இதில் வந்து அமைச்சிருக்கேன். வேறு வழி இல்லை, லைனிங் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே அகலம் கம்மியாக இருக்கிறனால வந்து கீழே ஜாயிண்ட் போட்டு தான் ஆகணும். ஸோ உள்ள பிடிமானத்துக்கு 3/4 இன்ச்சு நான் துணி வந்து வச்சுருக்கேன்.
ஸோ கை சுற்றளவு பாருங்கள், நான் 10.5 இன்ச்சு, 10.5 இன்ச்சுக்கு பதிலாக 11 இன்ச்சு வந்து நான் வைக்கிறேன். ஹைட்டாக இருக்காங்க. 3.5 இன்ச்சு வந்து பார்த்திங்கன்னா ஆம்கோல் ரவுண்டுக்கு வந்து வச்சுக்கலாம். ஸோ இவங்களுக்கு வந்து ஆம்கோல் சுற்றளவு முனிக்கை சுற்றளவு 5.75 தான், 11.5 தான். இருந்தாலும் இவங்களுக்கு ஆம்கோல் சுற்றளவு 7.5 இன்ச்சு வச்சுக்கலாம். ஏன்னா 40 இன்ச்சு மார்பு சுற்றளவு ரெடி வரும்போது கண்டிப்பாக வந்து 7.5 இன்ச்சு ஆம்கோல் சுற்றளவு வைக்கணும். அதாவது நேர் அமைப்பில் வைக்கும்போது 7.5 இன்ச்சு வைக்கணும் அப்படிங்கிறத சொன்னேன். 7.5 இன்ச்சுனா இப்போ கையோட அமைப்பு இது, அதில் பாதி 3.75 வச்சுக்கலாம். ஒரு இன்ச்சுக்கு முன்னாடி கையோட ரவுண்ட் ஷேப், திரும்ப ஒரு இன்ச்சுக்கு முன்னாடி கவர் தட்டு. ஸோ ஃபஸ்ட் டைம் ப்ளவுஸ் போடுறாங்க, அவங்களுக்கு வந்து அழகாக வந்து ப்ளவுஸ் அமையணும். ஸோ நீங்களும் ஃபஸ்ட் டைம் ப்ளவுஸ் போடுறீங்கன்னா இந்த மாதிரி செயல்பாடுகள் உங்களுக்கு வந்து மேன்மையை கொடுக்கும். ப்ளவுஸ் கட்டிங்கில் எப்போவுமே வந்து ஒவ்வொரு டைமும் வந்து நம்ம ப்ளவுஸ் வெட்டும்போது ஒவ்வொரு பாயிண்ட் வந்து நம்ம வந்து மேன்மை அடையணும். ஸோ என்னோட நோக்கம் உங்களுக்கு வந்து சிறந்த முறையில் வந்து டெய்லரிங் கற்றுத்தரணும் அப்படிங்கிற ஒரே ஒரு எண்ணம் தான். அதற்காக தான் மோஸ்ட்லி வந்து ரொம்பவே முக்கியமான அந்த ப்ளவுஸ் கட்டிங் வீடியோ நிறைய போட்டுட்ருக்கேன். ஸோ இப்போ வந்து கை வந்து நம்ம வந்து அழகாக வந்து வெட்டிக்கலாம். ஸோ நான் என்ன அளவு குறிச்சனோ அதே அளவுலேயே இதை வந்து கை வந்து வெட்டி காட்டுறேன். ஸோ மெதுவாக வெட்டணும் அப்படிங்கிறதுக்காக தான் உங்களுக்கு வந்து ஸ்லோவாக வெட்டி காட்டுறேன். அறுக்கத்தோட அளவு ஓகே. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கையோட கீழே முனிக்கை பிடிக்கக்கூடிய அளவு அறுக்கத்த அளவு வச்சுட்டோம். இப்போ வந்து இதில் வந்து கவர் தட்டு வந்து வெட்டிக்கலாம். கவர் தட்டு வந்து வெட்டும்போது பாருங்கள், கரெக்டாக அரை இன்ச்சு அளவு பிடிக்காமல் 3/4 இன்ச்சு அளவுக்கு நான் வந்து கவர் தட்டு வெட்டுறேன். பார்த்தீங்களா? ஸோ இந்த ஷேப்பில் வந்து வரணும். கை வெட்டி முடித்த உடனே அந்த ஷேப்பே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து, அதாவது கைக்கு கீழே லூஸு, ஆம்கோல் லூஸ், இந்த லூஸ்லாம் வராமல் இருக்கிறதுக்கு பர்ஃபெக்டாக வந்து அமையும். பாருங்கள், கையோட அளவுகள் சரியாக வந்திருக்கு. ஸோ வழக்கமாக நம்ம செய்யக்கூடிய வேலைகளில் நம்ம கவனப்படுத்தி செய்யும்போது கிராஸ் கரெக்டாக போட்டுக்கணும். கவனப்படுத்தி செய்யும்போது இந்தந்த மார்பு சுற்றளவுக்கு இவ்வளோ தான் ஆம்கோல் அளவு வைக்கணும் அப்படிங்கிறது வந்து நான் என்ன தான் வந்து இது கெஸ்ஸிங்கில் வெட்டினாலும் இந்த அளவு வந்து கரெக்டாக வந்திருக்குன்னா, ஸோ என்னோடய செயல்பாடுகள் இந்த அளவுகள் வந்து கரெக்டாக வந்து நான் நோட் பண்ணி வச்சிருந்தனால தான் ஸோ இந்த அளவுக்கு மார்பு சுற்றளவுக்கு இவ்வளோ வந்து எக்ஸ்ட்ரா வைக்கணும், இந்த அளவு ஆம்கோல் சுற்றளவு வைக்கணும், ஆம்கோல் அளவு இந்த அளவு வைக்கணும். ஸோ அப்படிங்கிறத நான் வந்து தெளிவாக வந்து கெஸ் பண்ணி நான் வைக்கிறேன்னா அதுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் வல்ல இறைவன் கொடுத்த வரம். ஸோ எனக்கு கிடைச்ச இந்த வரமும் நீங்களும் உங்களுக்கும் கிடைக்கணும், நீங்களும் அனுபவிக்கணும். ஸோ ஒரு இடுப்பு சுற்றளவு ஒரு மார்பு சுற்றளவு சொன்னாலே போதும், நம்ம ப்ளவுஸ் வெட்டுறதுக்கு தயாராக இருக்கணும். ஓகேங்களா?
ஸோ 38 இன்ச்சுனா 40 இன்ச்சு ரெடி வைக்கணும் மார்பு சுற்றளவு, ஆம்கோல் சுற்றளவு 7.5 இன்ச்சு வைக்கணும். இதுதான் ப்ளவுஸில் ரெண்டு விஷயம் முக்கியமான விஷயம். ஸோ அதை வந்து நான் இதில் வந்து செயல்படுத்தி நான் வெற்றி அடைஞ்சிட்டேன். இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் வெற்றி அடையணும். உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இப்போ வந்து இவங்களுக்கு வந்து முன் உயரம் 13 இன்ச்சு, 13 இன்ச்சுக்கு பதிலாக நான் வந்து 14 இன்ச்சு வைக்கிறேன். ஏன்னா வந்து அவங்களே வந்து அளவு சொன்னனால கரெக்டாக வந்து அளவு இருக்குமா என்னன்னு தெரியல. ஸோ இவங்க ஹைட்டோட அளவுக்கு ஏற்ற போல் நானே வந்து பார்த்திங்கன்னா 1 இன்ச்சு சேர்த்து வச்சுருக்கேன். சைடில் வந்து 6 இன்ச்சு பிடிமானத்துக்கு வச்சுருக்கேன். பிடிமானத்தோடு சேர்த்து 4 இன்ச்சு டாட்டோட அளவு வைக்கிறேன். இதே டாட் அளவு மேலேயும் 4 இன்ச்சு வச்சுக்கலாம். ஸோ அளவு என்னதான் வந்து கெஸ்ஸிங்கில் இருந்தாலும் இந்த அளவுக்கு இவங்க இவ்வளோ தான் இருக்கும் அப்படிங்கிறத ஒரு விஷயத்தை வந்து நம்ம தெளிவாக கரெக்டாக யூகிச்சு செஞ்சோம்னா, ஸோ நம்ம வேலையில் வந்து கவனப்படுத்தி செஞ்சோம்னா நிச்சயமாக நம்மளாலையும் வந்து கரெக்டாக செய்ய முடியுங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. ஸோ இவங்களுக்கு வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா 14 இன்ச்சு இருக்கான்னு சொல்லி பார்த்துடலாம். நான் ஏற்கனவே சொன்னது போல் இது எல்லாமே அவங்க சொன்ன கெஸ்ஸிங் அளவு தான். கெஸ்ஸிங் அளவு அப்படிங்கிறதுனால வந்து எப்பயும் நம்ம நார்மலாக வைக்கிற அளவை விட நம்மளோட கணிப்புக்கு ஏற்றாற் போல் வந்து அளவுகள் நான் வந்து வைக்கிறேன். 1.5 இன்ச்சு டாட்டோட அளவு வைக்கிறேன். இப்போ வந்து அளவுகள் பாருங்கள் எவ்வளோ அழகாக பர்ஃபெக்டாக வந்திருக்கு அப்படின்ட்டு. 3 இன்ச்சு கழுத்தோட அகலம் வைக்கிறேன். என்னதான் வந்து இவங்க கழுத்தோட உயரம், முன் கழுத்தோட உயரம் 6.5 இன்ச்சு வந்து சொன்னாங்க, போதும் எனக்கு ரொம்ப அதிகமாக வேணும்னு சொல்லி சொன்னாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் வந்து 15 இன்ச்சு ப்ளவுஸ் பின் உயரம் அப்படின்னா முன் உயரம் 14 இன்ச்சு வைக்கும்போது கழுத்து உயரம் கண்டிப்பாக 7 அல்லது 7.5 இன்ச்சு கூட வைக்கலாம். அதனால் ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஸோ 3 இன்ச்சு டாட்டோட உயரம் பிடிமானத்தோடு சேர்த்து 1.5 இன்ச்சு டாட் பிடிமானத்துக்கு. ஸோ இதில் வந்து சென்டர் டாட், நடு டாட் 1 இன்ச்சுக்கு மேலே, ஆம்கோல் டாட் 1.5 இன்ச்சுக்கு மேலே நம்ம வந்து இதில் வந்து பிடிக்கணும். ஸோ அளவுகள் வந்து கரெக்டாக இருக்கான்னு சொல்லி பார்த்துடலாம். 1.5 இன்ச்சு, இது வந்து 2.5 இன்ச்சு. ஓகே, கரெக்டாக வந்து டாட் வந்து அமையும். இப்போ வந்து இவங்களுக்கு வந்து ஆம்கோல் சுற்றளவு வந்து நேச்சுராக நம்ம வந்து வரையணும். இவங்களுக்கு வந்து 1/2 இன்ச்சு வந்து கண்டிப்பாக பத்தாது. ரவுண்ட் ஷேப் வர இடத்துல 3/4 இன்ச்சு கரெக்டாக வரையணும். பார்த்தீங்களா, 3/4 இன்ச்சு நான் வரைஞ்சிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் என்னதான் வந்து பின்கழுத்தோட உயரம் அவங்க வந்து அதிகமாக கேட்டிருந்தாலும், முன்கழுத்தோட ஒரு அகலம் வந்து அதிகமாக வச்சுருந்தாலும் இவங்களுக்கு வந்து ஷோல்டர் லூஸ் வந்துடக்கூடாது. அதனால் வந்து ப்ளவுஸோட முன்பாகத்தை 1/4 இன்ச்சு நான் கரெக்ஷன் பண்ணிக்கிறேன். ஸோ இப்படி பண்ணும்போது ப்ளவுஸ் வந்து கிச்சனும் வந்து அமையும். ஓகேங்களா? இப்போது ஆம்கோல் சுற்றளவு வெட்டிக்கலாம்.
ஸ்லோவாக வெட்டணும், அவசரப்படாமல் நிறுத்தி நிதானமாக செய்யும்போது, அதை கவனித்து அந்த வேலையை செய்யும்போது அந்த வேலை வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஸோ 100% மனசுக்கு திருப்தியாகவும் இருக்கும், அதே நேரத்தில் சரியாகவும் இருக்கும். இப்போ வந்து கரெக்ஷன் பண்ண இடத்துலையே நம்ம வந்து வெட்டிக்கலாம். கழுத்தோட அமைப்பு வெட்டும்போது பாருங்கள், மெதுவாக ஸ்லோ பண்ணி அவசரப்படாமல் நிறுத்தி நிதானமாக இந்த மாதிரி வந்து வெட்டணும். ஓகே, இப்போ வந்து இதுக்கு வந்து டாட் மார்ஜின் வந்து பண்ணிக்கலாம். சென்டர் பிடிமானம், முன் பிடிமானம். ஓகேங்களா? ஓகே, நம்ம வந்து இப்போது ஃப்ரண்ட் தட்டை வந்து வெட்டிக்கிட்டோம். இருந்தாலும் நம்ம பேக் தட்டை வச்சு பார்த்து இதில் ஏதாச்சும் கரெக்ஷன் இருக்கா அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்த்துக்கணும். கழுத்தோட உயரம் நம்ம அதிகமாக வைக்கும்போது ஷோல்டர் வந்து இறங்கிடக்கூடாது, கிச்சன் இருக்கணும். அதே நேரத்தில் வந்து கழுத்தும் வந்து லூஸ் வந்துடக்கூடாது. ஸோ அதுக்கு வந்து நம்ம முதல்லையே வெட்டும்போதே கொஞ்சமாக கரெக்ஷன் பண்ணிக்கலாம். சின்ன சின்ன விஷயங்கள் முதல்லையே பார்த்து செஞ்சிடணும். அவசர அவசரமாக வந்து வெட்டக்கூடாது, நிறுத்தி நிதானமாக செய்யணும். இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு விஷயத்துலையும் நீங்கள் கவனம் கொடுக்கணும் அப்படிங்கிறனால தான் ஒவ்வொரு விஷயத்தையும் நான் வந்து ஸோ ஸ்பீச் மூலியமாக இதை வந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் வந்து தெளிவடையணும் அப்படிங்கிறதுக்காக. ஏன்னா வந்து முதல் கோணல் முற்றிலும் கோணலாக போய் முடியும். ஒரு சின்ன தவறு கூட வந்து ப்ளவுஸையே வந்து ஸ்பாயில் பண்ணிடும். ஸோ அந்த மாதிரி எண்ணங்கள், அந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு நடக்கக்கூடாது அப்படிங்கிறனால தான் ஒவ்வொரு சின்ன விஷயத்தையும் நான் வந்து உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ பட்டியோட அளவு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக டாட் பிடிச்சது போக எந்த அளவு வருதோ அதே அளவு பட்டியோட அளவு நம்ம வந்து வச்சுக்கலாம். ஸோ பட்டியோட வந்து நீளம் எவ்வளோ இருந்தாலும் இதோட உயரம் வந்து பார்த்திங்கன்னா சைடில் வச்சு பார்க்கும்போது அட்லீஸ்ட் ஒரு 3லேருந்து 3.5 இன்ச்சு வரைக்கும் வரலாம். என்னோட கணிப்புப்படி அவ்வளோதான் வரணும். இருந்தாலும் இந்த பட்டி வெட்டிட்டு வச்சு பார்க்கலாம். ஸோ இதில் வரக்கூடிய கரெக்ஷனை முதல்லயே நம்ம வந்து சரி பண்ணிக்கணும். நான் எப்போவுமே சொல்கிற மாதிரி சைடில் பட்டியோட உயரம் என்ன வருதோ அதை விட முன்பகுதியில் கொக்கி பீஸ் வைக்கக்கூடிய இடத்துல பட்டியோட உயரம் வந்து அரை இன்ச்சு கம்மியாக வைக்கணும். அப்போ தான் வயிற்று பகுதியில் வந்து அழுத்தம் இல்லாமல் இருக்கணும். இல்லாட்டி ப்ளவுஸ் போட்டுட்டு அவங்க உட்காரும்போது சேர்லேயோ இல்லை கீழேயோ உட்காரும்போது வயிற்று பகுதி கண்டிப்பாக அழுத்தம் கொடுக்கும். அதனால் அந்த விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கோங்க.
இப்போ பட்டியோட உயரத்தை பார்த்துடலாம். மேலே பிடிமானத்தோடு சேர்த்து எவ்வளோ வந்திருக்குன்னா பாருங்கள், நான் முதல்லயே சொன்ன மாதிரி 3.5 இன்ச்சு வருது. ஸோ இந்த அளவுக்கு 3.5 இன்ச்சு, 3லேருந்து 3.5 இன்ச்சு வருங்கிறது ஸோ எதேச்சையாக தான் நான் சொன்னேன், இருந்தாலும் அளவு கரெக்டாக வந்திருக்கு பார்த்தீங்களா. ஸோ இதை தான் வந்து பட்டியோட அளவு வந்து கணிக்கிறது. ஓகே, அடுத்து வந்து இந்த ப்ளவுஸுக்கு வந்து மெயின் பீஸும் வந்து வெட்டிக்கலாம். அதற்கு முன்னாடி இந்த ப்ளவுஸோட கழுத்து பகுதியை வந்து பேக் கழுத்தை வந்து நல்லா அகலமாக வெட்டிக்கலாம். அவசரப்படாமல் நிதானமாக செய்யணும். இப்போ வந்து மெயின் பீஸ் வெட்டிக்கலாமா? ஸோ மெயின் பீஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் வர்ற மாதிரி தான் இருக்கணும். இதில் வந்து முக்கியமாக கையும் அண்டு பின்பகுதி இது எல்லாமே ஸ்ட்ரெயிட் லைன் வந்து நம்ம வந்து கொண்டு வரணும். எப்போவுமே இந்த மாதிரி லைன் வரக்கூடிய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நேர் பகுதியில் தான் வந்து கை பின்பகுதி எல்லாமே போடணும். இதில் வந்து கரவசத்தை யூஸ் பண்ணக்கூடாது. ஓகே, அடுத்து பட்டி இந்த இடத்துல போட்டுக்கலாம். அதற்கு முன்னாடி இதோட ஃப்ரண்ட் தட்டு வந்து கரெக்டாக பேசிக் வர மாதிரி நம்ம வந்து வச்சுக்கணும். ப்ளவுஸில் பின்பாகம், கை, முன்பாகம் இதெல்லாம் போக தான் பட்டியோட அமைப்பே நம்ம வந்து நிர்ணயிக்கணும். ஸோ இது எல்லாமே வந்து சில நேரங்கள் வந்து துணி வந்து கம்மியாக வரும்போது ஸோ பட்டிக்கு கூட ஜாயின் போட்டுடலாம், வேறு எதுக்குமே வந்து ஜாயிண்ட் வர்ற மாதிரி வந்து நம்ம துணி வச்சிடக்கூடாது. அதற்காக தான் சொன்னேன். ஸோ 38 இன்ச்சில் முதல் முறையாக ஒரு சகோதரிக்கு ப்ளவுஸ் வெட்டி கொடுத்துட்டு ப்ளவுஸ் வெட்டி தச்சு கொடுத்து நான் வந்து சக்ஸஸ் பண்ணிட்டேன். இந்த வீடியோ பார்த்துருக்க நீங்களாகவும் இருந்தாலும் சரி தான், இல்லது உங்களுக்காகவும் சரி, இல்லை மித்த யாருக்காகவும் சரி, உங்களுக்கும் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி 15 இன்ச்சு ப்ளவுஸ் உயரம் வச்சு தைக்கும்போது, கை உயரம் வைக்கும்போது இந்த வீடியோவில் சொன்ன மாதிரி ஆம்கோல் சுற்றளவு அண்டு இடுப்பு சுற்றளவு அந்த மாதிரி வரும்போது கழுத்தோட அகலம், சோல்டரோட அகலம் அண்டு மேல் கழுத்தோட அகலம் இது எல்லாமே நான் இந்த வீடியோவில் சொன்ன விஷயத்தை அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கும் நிச்சயமாக வெற்றி கிடைக்க உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஸோ இப்போ வந்து இந்த ப்ளவுஸை வந்து அழகாக வந்து வெட்டியாச்சு.
ஓகே, மீண்டும் இதே போல ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். உங்களுக்கு என்னுடைய நன்றிகளும் வாழ்த்துக்களும். வணக்கம் அன்பு சகோதர சகோதரிகளே.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நீங்க பார்த்த வீடியோ உண்மையிலேயே உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும், உண்மையிலேயே உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோவை மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. மேலும் இப்போ வரைக்குமே நம்ம சேனல் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து வரீங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவு நம்ம சேனலுக்கு எப்பவுமே கொடுத்துட்டே இருங்க. ஸோ நம்ம சேனலோட ஜாயின் பட்டன்ல ஜாயின் பண்ணா உங்களுக்கு நிறைய ஸ்பெசிஃபிகேஷன், அதாவது உங்களுக்கு நிறைய சிறப்பம்சங்கள் கொண்ட விஷயங்கள் நிறைய இருக்குது. ஸோ நம்ம சேனலோட ஜாயின் பட்டன்ல ஜாயின் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த வீடியோவை மறக்காம ஒரு லைக் கொடுத்து இந்த வீடியோ பத்தின மேலான கருத்துக்களை கீழே பதிவிடுங்க. இந்த வீடியோ பார்த்துருக்கு நீங்க யாராக இருந்தாலும், எந்த ஊர்ல எந்த நாட்டுல இருந்தாலும் உங்களுக்கும் பிளவுஸ் கட்டிங் ஸ்டிச்சினை பத்தின ஏதாவது ஒரு சந்தேகம் இருந்தா அல்லது சுடிதார் கட்டிங் ஸ்டிச்சிங் பத்தின ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அப்படி இல்லாட்டி 82 48 11 51 06 அப்படிங்கிற என்னோட அலைபேசி எண்ணிற்கு உங்களுடைய கேள்விகள் சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்க வந்து மறக்காம அனுப்பி வைக்கலாம். ஸோ வாய்ஸ்மெண்ட் குறுஞ்செய்தி அனுப்பி வைங்க. தயவு செஞ்சு ஃபோன் பண்ணாதீங்க, அப்புறம் ஃபோன் பண்ணாட்டி என்னை திட்டாதீங்க. இதே போல வேற ஒரு வீடியோல மீட் பண்றேன். நன்றி, வணக்கம்.